வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு அருமையான தகவல் பற்றி பேச போகிறோங்க. எருக்கும்பூ கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றத பேச போகிறோம். மனுஷனாக தூங்குறது நேச்சுரல் இல்லைங்களா? தூங்கும்போது கனவுகள் வருவது இயல்பு தான். ஆனால் கனவு காணும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு பலன் உண்டு. அந்த கனவு காணும்போது ஆழ் மனசில் இருக்கிறது தான் கனவாக வரும். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட முன்கூட்டியே உணர்த்துவதற்காகவும் கனவுகள் நம்மளுக்கு பிரதிபலிக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் நமக்கு நடக்க இருக்கும் தீமைகளிலிருந்து நம்ம காத்துக்கொள்வதற்காகவும் கனவுகள் தோன்றுது. அப்படி கனவில் வரும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. அதே போல் எருக்கன் பூ கனவில் வந்தால் என்ன பலன்றது இந்த பதிவில் பார்க்கலாங்க. எருக்கம் பூவில் ரெண்டு வகையான செடிகள் இருக்குது. ஒன்று வெள்ளை நிற எருக்கம் பூ பூக்கும், இன்னொன்று வந்து வெள்ளையும் நீலமும் கலந்து ஒரு மாதிரி பூ பூக்கும். ரெண்டு ஷேட் கலர் சேர்ந்த மாதிரி பூக்கும். அது தனித்தனியாக நம்ம பலன் பார்க்கலாங்க. நீங்கள் வெள்ளை நிற பூக்கள் அந்த நிற எருக்கம் பூ கனவுல வந்துச்சுன்னா அது விநாயகர் பெருமானுக்கு உகந்தது. உங்கள் ஊரில் உள்ள அரச மரத்தில் இருக்க பிள்ளையார் கூட இந்த வெள்ளை நிற எருக்கம் பூவை வச்சிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெள்ளை நிற எருக்கம் பூ கனவுல வந்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அடைய போகிறீங்க. இப்போ ஏதாவது ஒரு பாதையில் நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்றப்போ அந்த பாதையில் உங்களுக்கு எந்த வித கஷ்டமும் சோகமும் வரவே வராது. உங்களுக்கு வெற்றி பாதை தான். இதற்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், சோதனைகள் இருக்கலாம், சங்கடங்கள் இருந்திருக்கலாம். அது எல்லாமே இந்த பூ கனவுள் வந்துச்சு அப்படின்றப்போ அது ஒரு லக்கி, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பம்பர் குலுக்கல், அதற்கான ஒரு அறிகுறி. இந்த வெள்ளை எருக்கம் பூ கனவுள் வந்துச்சு அப்படின்றப்போ இனிமே நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கை வந்து ஒரு அமோகமாக இருக்க போது. அது பணத்தால் இருக்கலாம், நகையால் இருக்கலாம், குழந்தைகளால் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், எதுலேயோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வந்து உருவாக போகுது. இப்போ நீங்கள் எதை நினச்சி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்களோ அது எல்லாத்திற்கும் ஒரு தெளிவு கிடைக்க போகுதுன்றது தெரிஞ்சுக்கலாம். இந்த நிற பூவை ஒரு வேளை கனவுல வந்துச்சுன்னா ஒரு மாலை வாங்கிட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு சாத்தி ஒரு விளக்கேற்றி வச்சிங்க அப்படின்றப்ப இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது வெள்ளை எருக்கன் பூ கனவுல வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்றத சொல்கிறேன், சரிங்களா? நீல நிறத்தில் இருக்க பூ எருக்கன் பூ கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ இந்த பூ வந்து சிவனுக்கு உரியது. அதாவது இந்த பூ வந்து சிவனுக்கு அனுகூலமாக பயன்படுத்துகிறாங்க. எங்கே? தமிழ்நாட்டில் வட மாநிலங்களில் இந்த பூ பயன்படுத்துகிறோம். இந்த நீல நிறத்தில் பூக்கும் எருக்கன் பூ கனவுல வந்துச்சுன்னா உங்களுக்கு ஏதோ உடல் உபாதைகள் வரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. உடனே நீங்கள் வந்து உங்கள் கனவை நினச்சி பயம் வேணாம். கனவு உணர்த்துவதால் முன்கூட்டியே நீங்கள் உங்களை கவனித்து சரி செஞ்சுக்கணும். நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கோ இல்லை ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சரியாக போச்சு. பிரதோஷத்தில் ஒரு பூஜையில் கலந்துட்டிங்கன்னா சரியாக போச்சு. இல்லை பிரதோஷத்துக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா சரியாக போச்சு. அதனால் நல்ல பலன்களை பெற முடியும். உங்களுக்கு வரும் பிரச்சனை எதுவாயினும் தன்னால் சரியாகிவிடும். பிரச்சனை அப்படின்றது வந்து எப்படிலாம் வரும்? டக்குன்னு உடம்பு சரியில்லாமல் போகலாம், டக்குன்னு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், அது கிடைக்காம போகலாம். குழந்தை நல்லா படிச்சுட்டு இருக்கோம் தட்டுன்னு சரி. இப்போது நம்ம பிரச்சனை மட்டும் நம்ம பிரச்சனை கிடையாது, நம்ம குழந்தைங்க பிரச்சனை நம்ம பிரச்சனை, நம்ம மனைவி பிரச்சனை நம்ம பிரச்சனை இல்லைங்களா? அந்த குடும்பத்தோட தலையே நம்ம தான் இருப்போம், பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இல்லைங்களா? ஸோ நம்ம குடும்பன்றப்போ யாருக்கு பிரச்சனை வந்தாலும் அது நம்மளுக்கும் ஒரு பங்கு இருக்கிறதால எல்லாரையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். ரொம்ப எளிமையான பதிவு தான். உங்களுக்கு எருக்கன் பூ கலவன் வந்தா அப்படின்னு என்ன பலன்றது தெளிவாக அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.